கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Isaac Watts. இவருடைய காலம் 1674ஆம் ஆண்டு முதல் 1748ஆம் வருடம் வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. புகை வண்டி ஒன்று விபத்துக்குள்ளானது. இடிபாடுகளுக்குள்ளே சிக்கிக்கொண்ட ஒரு வயதான தாயாரை மீட்க முடியாமல் பலர் தத்தளித்தனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பின் அந்த தாயார் அமைதியாக, நண்பர்களே, என் உயிரை மீட்பதற்காக நீங்கள் உங்கள் உயிரை நஷ்டப்படுத்தாதீங்கள். நான் ஒரு கிறிஸ்தவள், கிறிஸ்தவளாக மரிப்பேன். என் பரம வாசஸ்தலம் எத்தனை அழகாக காணப்படுகிறது என்று சொல்லிவிட்டு, உம் அண்டை கர்த்தரே நான் சேரட்டும் என்னும் இனிமையான பாடலை பாடிக்கொண்டே ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தார். ஒரு மனிதனின் இன்பத்திலும் துன்பத்திலும் பாடல்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. மன துக்கமுள்ளவனுக்கு பாட்டுகள் பாடினால் அவனுக்கு ஆறுதல் கிடைக்கும். ஆண்டவரை புகழ்ந்து பாடும்போது நம் வேதனைகளும் நீங்கும். Isaac Watts ஒரு புகழ்பெற்ற கிறிஸ்தவ கவிஞர், சிறந்த எழுத்தாளரும் கூட. திருமறையை விளக்கி போதிப்பதிலும் சரித்திரம் மற்றும் தத்துவ சாஸ்திரங்களை கற்றுக் கொடுப்பதிலும் தேர்ந்தவர். இவர் எழுதிய பாடல்கள் ஒவ்வொன்றும் கிறிஸ்துவை போற்றி புகழ்வதுடன் அப்பாடலை பாடுவோருக்கு மிகுந்த மெய் சமாதானத்தை கொடுப்பதாக அமைகின்றது. ஐரோப்பாவில் முதன் முதலாக 16ஆம் நூற்றாண்டில்தான் ஆலய வழிபாடுகளில் பாடல்கள் பாடப்பட்டன. Isaac Watts சுமார் 450க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதி நல்ல இசை அமைத்துள்ளார். இவர் ஆங்கில ஞானப்பாட்டுகளின் பிதா என்றும் அழைக்கப்படுகிறார். கர்த்தாவே யுகம் யுகமாய் பகலோன் கதிர் போலும் வெள்ளங்கி பூண்டு மாட்சியாய், என்னருள் நாதா இயேசுவை போன்ற இவரது பாடல்களை பாடும்போது உள்ளம் தானாகவே பரவசம் அடைந்து இறைவனை போற்றுகின்றது. இவருடைய பாடல்களால் ஆயிரக்கணக்கானோர் இரட்சிப்பின் நிச்சயத்தை ஆண்டவருக்குள் ஆழ்ந்த பற்றுதலையும் பெற்றுள்ளனர். இவரது பல பாடல்கள் இன்றும் திருச்சபைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அன்பானவர்களே, உமது தாலந்துகளால் ஆண்டவரை போற்றி பாடுகிறீர்களா? கடவுளின் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். கிறிஸ்து சிந்தின இரத்தத்தால் என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. நான் அவரிடம் அச்சமின்றி செல்வேன் என்கிறார் Isaac Watts. அன்பானவர்களே, இந்த Isaac Watts 450க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதி கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்தியிருக்கின்றார். இவர் எழுதிய அநேக பாடல்கள் இன்றும் திருச்சபைகளிலே பாடுகிறதை நாம் பார்க்க முடியும். இவர் கர்த்தரை தன் வாழ்வில் ருசித்து அவருடைய மகிமையை குறித்து அவர் பாடல்களை எழுதியிருக்கின்றார். ஆம், அநேக பாட்டுகள் உண்டு. ஆனால் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற பாடல்களும், கிறிஸ்து மனிதர்களுடைய வாழ்வில் என்ன செய்கிறார் என்பதை குறித்து விளக்குகின்ற பாடல்களும், கிறிஸ்துவினிடத்தில் ஜெபிக்கிற பாடல்களும், கிறிஸ்துவுக்குள் மகிழ்கிற பாடல்களும், இப்படியாக கிறிஸ்தவ பாடல்கள் அநேகம் இருக்கின்றன. பாடல் வழியாக எளிதாக எந்த கருத்துக்களையும் ஜனங்கள் அண்டையிலே விரைவாக நாம் எடுத்துச் செல்ல முடியும். ஆகவே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தாலந்துகளை கிறிஸ்துவின் மகிமைக்காக, ஆத்துமாக்களின் அறுவடைக்காக நாம் பாட, எழுத, அவைகளுக்கு இசை அமைத்து நல்ல ஒரு கருத்து நிறைந்த கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிற பாடல்களாக நாம் வெளியிடும் பொழுது அது காலம் காலமாக அநேகருடைய வாழ்வில் அது பிரயோஜனமுள்ளதாயிருக்கிறது. இன்றும் பாருங்கள், பல நூற்று ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ள பாடல்களையும் இன்றும் நாம் பாடுகிறோம் என்றால் அது எவ்வளவு ஆத்தும தாகமும் பாரமும் நிறைந்து ஊழியர்களாய் எழுதப்பட்டிருக்கும். அப்படி எழுதப்பட்ட பாடல்கள்தான் இன்றும் நம்முடைய காதுகளில் ஒலித்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அநேக பாடல்களை நாமும் பாடும் பொழுது கிறிஸ்துவுக்குள் பரவசம் அடைகிறோம், மனமாற்றம் அடைகிறோம். ஆகவே இந்த பாடல் வழி ஊழியத்தையும் நாம் செய்ய தாலந்து உள்ளவர்களை கர்த்தர் அழைக்கின்றார்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி நெகேமியா 13ஆம் அதிகாரம், ஆமோஸ் 5ஆம் அதிகாரம், 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.